ஆனா பெரும்பாலான தந்தைகள், நான் இந்த ஹுத்பாவை அமைத்ததே தாய்களுக்காக அல்ல. இங்கே இருக்கிற எல்லோரும் தந்தைகள் அல்லது தந்தைகளாக ஆகப் போகிறவர்கள். குழந்தை கிடைத்து விட்டது என்று நீங்கள் மகிழ்ச்சியிலே இனிப்பு பதார்த்தங்களை பங்கிடுகிறீர்களே, மார்க்கம் அனுமதிக்கிறது, பிரச்சனை இல்லை. குழந்தை கிடைத்து விட்டது என்பதற்காக நீங்கள் ஆடறுத்து அக்கீக்கா கொடுத்து அதை விருந்தாக சமைத்து உறவினர்களை அழைத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சாப்பிடுகிறீர்களே, இஸ்லாம் தடை செய்யவில்லை. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்க வேண்டும். உங்களோட டார்கெட் எப்படி இருக்கணும் என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சில பெற்றோருக்கு சுவர்க்கத்திலே ஒரு இடம் கொடுக்கப்படும். அதுதான் அவங்க செஞ்ச அமலுக்கு கிடைக்கிற இடம். திடீரென்ற மாதிரி அவங்களுக்கு அல்லாஹ் ப்ரொமோஷன் கொடுப்பார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுவர்க்கத்தில் அவர்களுக்கு என்று ஒரு இடம் கொடுத்தாச்சு. அந்த இடத்தில் அவர்கள் இருக்கும் போது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஸ்பெஷலான ஒரு இடத்தை கொடுக்கிறான். அவர்கள் கேட்கிறார்கள், எதற்காக இந்த விசேட ஏற்பாடு என்று. மலக்குகள் சொல்வார்கள், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக, உன்னுடைய பிள்ளை உனக்காக செய்த இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி, தந்தைக்காக பிள்ளை செய்த பாவ மன்னிப்பு. எப்படி பிள்ளை வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டால் எல்லா தொடர்புகளும் துண்டிக்கப்படுகின்றன மூன்று வழிகளில் தவிர. அதுல ஒரு வழி வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, சாலிஹான பிள்ளை வாப்பாக்காக உம்மாக்காக துஆ செய்வான். அந்த பிள்ளை துஆ கேட்டா போகும். அல்லாஹ்வுடைய ஹக்கிலே அவர்கள் செய்திருக்கிற பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா அழிப்பான் அந்த பிள்ளைகளுடைய துஆவினால். எப்படி பிள்ளை நமக்கு தேவை என்றால், தந்தையுடைய ஜனாசாவை நான் தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லி முன்னால் வந்து மூன்றாவது தக்பீரிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த முழு துஆவையும் ஓதி தொழுவிக்கிற பிள்ளை வேண்டும். எப்படி பிள்ளை நமக்கு வேண்டும் என்றால், மஹ்ஷரிலே நாம் எல்லோரும் ஒன்றாக எழுப்பப்படுவோம், எல்லோரும் ஒரே உயரத்திலே நிற்போம், எல்லோருமே ஒரே உயரம் முஅத்தின்மார்களை தவிர. உடம்பிலே ஆடை இருக்காது. அப்படி இருக்கும் போது அல்லாஹு தஆலா சிலரை அழைத்து அந்த மகா சபையிலே, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு உலகம் அழியும் வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா மக்களையும் அழைத்து வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய மஹ்ஷரிலே, அரசாத்துல் கியாமாவிலே சிலரை அழைத்து அல்லாஹு தஆலா கௌரவிக்கிறான். இங்க நம்ம பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம், நினைவு சின்னம் கொடுத்து கௌரவிக்கிறோம். அல்லாஹ்வுடைய மேற்பார்வையில் ரசூல்மார்கள் நிற்கிற